நாங்கள் அப்போது அந்த தீப்பெட்டி வேலை செய்யக்குள்ள அதை இது ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு ஒரு பசை காய்ச்சணும். அதுக்கு ஒரு மாவு கொடுப்பாங்க. அப்போ அது அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும். அது வந்து நாங்கள் பவுட்ரை மாவாக கொடுப்பாங்க. அது வீட்டில் தான் வந்து காய நல்லா அதை கஞ்சியாட்டம் காய்ச்சி பசை பதத்தில் வந்த வாட்டி நம்ம இறக்கி அதுதான் பண்ணோம். எங்கள் வீட்டு எதிர்ப்பாலேயே வந்து முள் செடி, அது இன்னமும் பேர் சொல்லுவாங்களே, அந்த முள் செடியெலாம் நிறையா இருக்கும். அது ஒரு தோட்டம் மாதிரியே இருக்கும், அவ்வளோ பெருசாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நான் இருந்த வீட்டை பற்றி சொல்லிடுறேன். அப்போ வந்து குடிசை வீடும் ஓட்டு வீடும் தான் அங்கே ஏரியா ஃபுல்லுமே அதுதான் அதிகமாக இருக்கும். அப்போ நாங்கள் இருந்தது வந்து ஒரு குடிசை வீடு. அது வந்து ரொம்ப க காலி இடம் முன்னாடி அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல தான் ஒரு தடவை அந்த இதில் தொட்டில் கட்டி என் தம்பி கருவாயன், அப்போ நல்ல வெள்ளையாக இருப்பான், குழந்த அவன். நாங்கள் அக்கா தங்கச்சிங்க கூட பிறந்தவங்க மொத்தம் அஞ்சு பேர், ஒரே ஒரு தம்பி தான். ஆனால் அந்த வீட்டில் இருக்கக்குள்ள என் சின்னவ அப்போ பிறக்கல. நாங்கள் நாலு பேர் தான் அப்போ இருந்தோம். அந்த வீட்டில் இப்போல்லாம் நினச்சி பார்த்தாக்கா இப்போல்லாம் மழை காலம். அப்போ அந்த மழை வந்துட்டாவே அந்த இடத்துல அவ்வளோ சேறு நிற்கும். அப்பா வீட்டை அது இறங்கவே முடியாது, அந்த அளவுக்கு சேறு தண்ணியாக இருக்கும். இந்த அட்டைப்பூச்சிக்கும் க பூரானுக்கும் எனக்கு வித்தியாசமே தெரியாது, அதே மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்து நான் அவ்வளோ பயந்துருக்கேன். அந்த தண்ணியில் கால் வச்சா போதும், அதில் இருக்கிற தவக்காலையெல்லாம் அப்படி எட்டி பார்க்கும், அப்படியே கொச கொசன்னு இருக்கும் தவக்காலெல்லாம். ஒரே காடு தான் அங்கே, சுற்றி முற்றி எல்லாமே காடு தான். எதிர்ப்பால ஒரு சின்னதாக ஒரு கோயில் இருக்கும். அது வந்து பெருமாள் கோயிலோ முருகர் கோயிலோ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் அது வந்து வயல்காடு மத்தியில் தான் அந்த கோயில் இருக்கும். அங்கே இப்போ சுற்றிலும் நிலத்து கிணறு, இந்த மாதிரி கிணறுலாம் எனக்கு கண்டாலே எனக்கு பயம். அங்கே அங்கெல்லாம் நிலத்து கிணறு தான் அதிகமாக இருக்கும். நாங்கள் அங்கே இருந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து செவுரு வச்ச கிணறு இருக்கும். எங்கள் அக்கா என்னை அப்படியே தூக்கி காட்டுவாங்க. அது எட்டி பார்க்க பார்க்க அப்படியே ஆழமாக போய்க்கிட்டே இருக்கும். இன்றைக்கி வரைக்கும் எனக்கு கிணறுன்னா பயம். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் இருந்த அந்த வீடோட சுச்சுவேஷன் அப்போ அப்படி தான் இருந்துச்சு. அதெல்லாம் நினச்சாலே இப்போல்லாம் இந்த மழை காலத்துக்கு அதுக்கும் எப்படி தான் அதெல்லாம் சின்ன பொண்ணுங்கிறதுனால அப்போல்லாம் தெரியல. எல்லாருமே கூட இருந்தாங்க, கஷ்டமாக இதான்னு தெரியல, அப்படியே வேலை பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி நானும் எங்கள் அக்காவும் அந்த தீப்பெட்டி போடுற வேலை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். வீட்டில் வந்து கரண்ட்டு இருக்காது, அப்போல்லாம் சிமிழ் விளக்கு தான். அந்த விளக்க வச்சு நாங்கள் எல்லாம் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். கரண்ட்டு வசதி கூட அந்த வீட்டில் இல்லை. அப்போ செஞ்சிட்ருக்குள்ள எங்கள் வீட்டில் ஒன்று நடந்துச்சு. அப்போ அதை இப்போ நினச்சாலும் எனக்கு உடம்பே கூசுது. அந்த அளவுக்கு ஒரு பயமான விஷயம் நான் பார்த்தேன். அன்னையிலேருந்து எனக்கு அதை பார்த்தாலே ரொம்ப பயமாகிடும். அது என்னன்ட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.